அன்பாலே அழகாகும் வீடு.
இல்லையா நீ?
தூக்கம் வரல ஜான்.
ஏன் தூக்கம் வரல? கண்ணை மூடி படு, நல்லா தூக்கம் வரும். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, தூக்கம் வருது. நான் நாளைக்கு கால் பண்ணட்டுமா?
ஏண்டா, என்கிட்ட பேசுறதை விட உனக்கு தூக்கம் முக்கியமா போச்சு, அப்படி தானே?
ம், அப்படியும் வச்சுக்கலாம். ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தூக்கமும் சாப்பாடும் தான். நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டேன், அடுத்து என்ன, தூங்க வேண்டியது தானே?
ஏண்டா டேய், என்னை விட உனக்கு தூக்கமும் சாப்பாடும் தான் ரொம்ப முக்கியம். அப்ப நான் உனக்கு முக்கியம் இல்லை, அப்படிதானே?
ஆமா தாயே, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? அடுத்த ராத்திரியில கால் பண்ணி உனக்கு நான் முக்கியமா, சாப்பாடு முக்கியமா, தூக்கம் முக்கியமானு கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க. நீ ஏன் நியாயத்தை சொல்லு. அடுத்த ராத்திரி ரெண்டு மணிக்கு கால் பண்ணி தூக்கம் முக்கியமான்னு கேட்டா ஒரு மனுஷன் என்னத்தம்மா சொல்லுவான்?
ம்,
சரி சரி, கோவப்படாத. ஆமா, இந்த நேரத்துல கால் பண்ணியிருக்க, ஏதாவது முக்கியமான விஷயமா? உங்க அப்பா தூங்குறாரா நல்லா? பாத்துடி, அன்னைக்கு மாதிரி திடீர்னு வந்து போனை பிடுங்கி காதுல வச்சு கேட்க போறாரு. கொஞ்சம் சேஃபாரு.
முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் நான் கால் பண்ணேன். அதை விட்டுட்டு என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்க நீ.
முக்கியமான விஷயமா? என்னதுடி? ஒருவேளை நம்ம மேட்ரு உங்க வீட்டுல தெரிஞ்சிருச்சா?
டே மாமா, இன்னைக்கு அப்பா ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு வந்தாரு, எங்க ரெண்டு பேத்துக்கும் எப்போ நிச்சயதார்த்தம் வைக்கலான்னு. அவரு இன்னும் ரெண்டு நாள்ல வைக்கலான்னு சொல்லியிருக்காருடா. டே ஜான், நீ சீக்கிரமா கிளம்பி வா ஜான். நீ கிளம்பி வந்தாதான் சரியா இருக்கும். எனக்காக வருவியா ஜான்?
என்னடி இப்படி சொல்ற? இன்னும் ஒன் மந்த் டைம் இருக்குன்னு நீ தானே சொன்ன. இப்போ என்னடானா திடீர்னு சீக்கிரமா வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அதுவும் இல்லாம நீ வான்னு வேற கூப்பிடுற. நானே இப்பதான் லீவ் முடிஞ்சு ஜாயின் பண்ணேன். திருப்பியும் எனக்கு லீவ் தருவாங்களான்னு தெரியலையே.
நானும் அப்படிதான்டா நினச்சேன். இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கு, பொறுமையாக பார்த்துக்கலாம் தான் நானும் நினச்சேன். நேற்று போய் அப்பா கேட்டதுக்கு ரெண்டு நாளைக்கு கழிச்சு ரொம்ப நல்லா இருக்கு, அன்னைக்கு ரெண்டு பேருக்கு வைங்கன்னு சொல்லிட்டாரு. ஏற்கனவே எங்கள் அத்தை எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அப்போவே நிச்சயதார்த்தத்தை வச்சு கல்யாணத்தையும் கையோட முடிச்சிடலாம் தான் சொன்னாங்க. அப்பா தான் ஜோசியர்கிட்ட கேட்கணும்னு சொல்லி இத்தனை நாள் இழுத்தடிச்சாங்க.
இப்போ அத்தைக்கு ஏற்ற மாதிரி ஜோசியர் ரெண்டு நாளில் வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இப்போ நான் உன்னை கூப்பிட்றேன். உன்னால் வர முடியுமா ஜான்? எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு ஜான். எப்படியாச்சும் நீ கட்டாயப்படுத்தி எனக்கும் அஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோன்னு ரொம்ப பயமாக இருக்கு.
ஏய் சரி சரி, பயப்படாத பயப்படாத, நான் இருக்கேன், நான் வரேன். எங்கள் பாஸ் கிட்ட சொல்லிட்டு நான் வரேன். உங்கள் அப்பா கிட்ட நான் உன்னை பொண்ணு கேட்குறேன். அதுவே எங்கள் அம்மாவோட வந்து. கவலைப்படாத, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் அப்பா என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா என் கூட நீ வந்துருவியா?
ம்
என்னடி பதிலே காணோம். அப்போ உங்க அப்பா என்னை பிடிக்கலன்னு சொன்னா நீ அந்த அஜயே கல்யாணம் பண்ணிப்ப, அப்படித்தானே?
என்ன ஜான் லூசு மாதிரி பேசுகிற? அப்படிலாம் கிடையாது. என் அப்பாவுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ பிடிக்கிற மாதிரி பேசு. அதை விட்டுட்டு உங்கள் அப்பா விட்டுட்டு என் கூட வந்துருவியெல்லாம் கேட்காத ஜான். ஒன்று எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு எங்கள் அப்பாவையும் பிடிக்கும். நாம் எல்லாரோட சம்மதத்தோட தான் ஒன்று சேரணும். அவங்கள உதறி தள்ளிட்டு என்னால் எப்படிடா உன் கூட வர முடியும்?
அப்போ நான் அங்கே வர்றது வேஸ்ட்டு தான். எப்படியும் உங்க அப்பாவுக்கு என்னை பிடிக்காது. இதுல நான் வேற உங்க கேஸ்ட்டும் இல்லை. ஸோ சத்தியமா உங்க அப்பாவுக்கு என்னை பிடிக்காது. நான் என்ன கன்வின்ஸ் பண்ணி பேசினாலும் உங்க அப்பா என் பேச்சை காது கொடுத்து கூட கேட்க மாட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்க அப்பாவுக்கு என்னை பிடிக்காது. அதனால நீயும் உங்க அப்பா பேச்சை கேட்டுட்டு அஜய் தான் கல்யாணம் பண்ணிக்க போற. எனக்கான ஆன்சர் கிடைச்சிருச்சு. ஸோ நான் அங்கே வந்து என்ன பிரயோஜனம்? எதுக்கு என்னை கூப்பிடுற? நீ உங்க அப்பா பார்க்குற பையனே கல்யாணம் பண்ணிக்கோ.
என்ன ஜான் இப்படிலாம் பேசுகிற? நான் எப்படிடா உன்னை விட்டுட்டு அஜயை கல்யாணம் பண்ணிப்பேன்? அது நான் செத்தாலும் நடக்காது. நான் கல்யாணம்னு ஒன்று பண்ணால் நான் உன்னையே தான் கல்யாணம் பண்ணுவேன். அது எங்கள் அப்பா அம்மா சம்மதத்தோடு பண்ணணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு போய் என்னென்னமோலாம் பேசிகிட்டு இருக்க? இப்போ உன்னால் எனக்காக வர முடியுமா வர முடியாதா?
நான் வரேன், ஆனா நான் கேட்டதுக்கு பதில் இன்னும் வரலையே.
ஏன் ஜான் இப்படி புரியாமல் பேசிக்கிட்டே இருக்க? இங்கே வா, நம்ம பேசிக்கலாம். நம்ம பொறுமையாக அப்பா கிட்ட எடுத்து சொல்லி நம்ம காதலை அவங்களுக்கு புரிய வைப்போம். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக என் அப்பா ஒத்துப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கு முன்னாடி நீ இப்படிலாம் பேசாத ஜான்.
ஏன்னா என் அப்பா கோவக்காரர் தான், ஆனால் அவர் அளவு கடந்த பாசம் என் மேலே வச்சிருக்காரு. நம்ம லவ் அவர்கிட்ட சொல்லும் போது ஃபஸ்ட்டு அவர் கோவப்பட தான் செய்வார். அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட புரிகிற மாதிரி நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு எடுத்து சொன்னேன்னா கண்டிப்பாக ஒத்துப்பாரு ஜான். ஸோ நீ தயவு செஞ்சு எனக்காக இங்கே வா, மற்றதை நம்ம நேரில் பேசிக்கலாம்.
ம் சரி, நீ இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்க, உனக்காக நான் வரேன். பயப்படாத, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம். உங்கள் அப்பா மேலே உனக்கு இவ்வளோ நம்பிக்கை இருக்கும்போது எனக்கு எந்த பயமும் இல்லை. கண்டிப்பாக என் பாஸ் கிட்ட கேட்டு நான் வரேன். சரியா? நீ நிம்மதியாக தூங்கு.
நிஜமாவா ஜான்? நிஜமாவா? நீ வரதை எதிர்பார்த்து நான் காத்துட்ருப்பேன். அப்புறம் என் பாஸ் லீவ் கொடுக்கலாம் அது இதுன்னு ஏதாச்சும் சொல்லி மழுப்புனேன்னு வச்சுக்கோ, நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன்.
கண்டிப்பாக அப்படி சொல்ல மாட்டேன். இது நம்ம காதல்ரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போராடணும். அது எப்படி உன்னை மட்டும் நான் தனியாக போராட விட்டுருவேன்? இங்க யாராருக்கோ போராடிட்டு இருக்கோம். நம்ம லைஃபுக்காக, நம்ம காதலுக்காக உங்க அப்பா கூட போராட மாட்டேன்னா என்ன? கண்டிப்பா நம்ம காதல் ஜெயிக்கும். ஸோ ஃபீல் பண்ணாத.
Thank you John, thank you so much. இப்போ நான் நிம்மதியாக தூங்குவேன்.
ம் that's good. போ, நிம்மதியாக தூங்கு. Good night. என் பாஸ் கிட்ட கேட்டு என்னைக்கு வரேன்னு உன்கிட்ட சொல்றேன், சரியா? அது வரைக்கும் எதையாச்சும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. நான் இருக்கேன்.
Okay John, good night.
ம் good night, sweet dreams, bye. நான் வச்சிடுறேன்.
ம் பாய்.
ம் என்ன நடக்க போதோ? இங்க துப்பாக்கி வச்சிருக்கவன் கூட கூட போராடி சண்டை போட்டுடலாம் போல. ஆனா இந்த லவ்வரோட அப்பாங்க கூட எல்லாம் சண்டை போட்டு ஜெயிக்கிறதெல்லாம் நடக்கிற காரியமா? இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம்.
Thank you John, I love you. நான் கேட்டதும் நீ வரேன்னு சொல்லிட்ட. I love you so much. சரி, எல்லாரும் முழிக்கிறதுக்குள்ள போய் படுத்துருவோம்.
எத்தனை லோடரா ஏற்றிருக்கீங்க?
அண்ணே, மொத்தம் நாலு லோடு ஏற்றிருக்கேன். இன்னும் ரெண்டு லோடு ஏற்றினா சரியாயிரும்ண்ணே.
ம் சரி சரி, சீக்கிரம் விடியறதுக்குள்ள கப்பலில் கொண்டு போய் சேர்க்கணும்.
சரிங்கண்ணே.
டே லூக்கஸ், அவங்களோட ஏத்துற வரைக்கும் கரெக்டாக கூட நின்று பாரு, சரியா? ம் சரிப்பா. அப்பா, அந்த அர்ஜுன் மாதிரி தாசன் யாரோ ஒருத்தன் இருக்கானே, அவன் தானே இதெல்லாம் கொண்டு போக போறான்? அட ஆமாடா, அவனை வச்சுதான் இந்த ஸ்மக்லிங் பண்ணணும். இடையில சத்யா கித்தியா பார்த்து தொலைஞ்சிட்டானா அந்த பள்ளியை தூக்கி அவன் தம்பி மேல போட்டுடலாம். அதுக்குத்தேன் அவன் தம்பி மாதிரி இருக்கிற ஒருத்தனை இதை கடத்துறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கேன். ரொம்ப சரியான யோசனைப்பா. ஆனா அந்த தாசும் துபாயில கடத்தல் வேலை தானே பண்ணிக்கிட்டு இருந்தான்? அட ஆமா தம்பி, அதுக்காகத்தே அப்பா அவனை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அம்புட்டு சீக்கிரமா அவன் மாட்டிட மாட்டான். அப்படியே மாட்டினாலும் அது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வந்து முடியாது. என்ன நான் சொல்றது சரிதானே? <laughs> நீங்க எது செஞ்சாலும் சரியா தான்ப்பா இருக்கும். ஆமா, அவன் ஒரு மணிக்கு அவன் கடத்த போற பொருள்லாம் வந்து பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தானே, நான் தான் அவனை வர வேணாம்னு சொல்லிட்டேன். அவன் வர நேரம் இந்த சத்யா மோப்பம் முடிச்சு அவன் பின்னாடியே வந்துட்டானா? அதே எல்லாத்துலயும் தெளிவா இருக்கணும். மொத்தமா ஏத்தி கப்பல்ல கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறம் அவனை நான் அங்க வந்து பாத்துக்கோன்னு சொல்லிட்டேன். அப்பா, நீங்க சரியான கேடிதான். அதனாலதான் உன் அப்பன் இந்த தொழில கெட்டிக்காரனா இருக்கேன். நம்ம இருக்கிற வீடு, வாசல், தோட்டம், துறவு, காரு, இன்னும் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் இந்த கடத்தல் வேலை பண்ணி தானே வாங்கி வச்சிருக்கேன். அரசியலுங்கிறது சும்மா ஒரு பாதுகாப்பு வலை அம்பிட்டுதேன். மற்றபடி நம்ம தொழில் பூரா இந்த கடத்தல் வேலை தானே. யாருக்காக அப்பா சம்பாரிச்சு வைக்கிறேன்? எனக்கு பிறகு நீயும் உன் அண்ணனும் தானே ஆண்டு அனுபவிக்க போறிய. <laughs> ஆமாப்பா. இந்த பாடுற மகனே, அப்பாவுக்கு அப்புறம் இந்த தொழிலை நீங்க ரெண்டு பேரும் விட்டுறக்கூடாது. காலங்காலமா தொடர்ந்து பண்ணணும், சரியா? சரிப்பா. ஆமா, உன் அண்ணன் எங்க? அவர் நல்லா தூங்குறாருப்பா. சரி சரி, தூங்கட்டும். காலையில பூரா பேக்கிங் வேலையில அவன் தானே இருந்தான். பாவம், அந்த களைப்புல தூங்குறானே என்னமோ, தூங்கட்டும். நீ இது எல்லாத்தையும் லோடு ஏத்துற வரைக்கும் கூடயே நில்லு, எங்கேயும் போயிடாத. அப்பா போய் மொத்த கணக்கு எழுதி வைக்கிறேன், சரியா? ம் சரிப்பா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. ம் சரியா.
சின்னையா.
என்னடா?
அடுத்த லோடு ஏற்றிடலாங்களா?
ம் ஏத்து, கொஞ்சம் பத்திரமா ஏத்து.
ம் சரிங்கய்யா.
அண்ணே, எல்லாரும் அலர்ட்டா இருங்க. அர்ஜுன் நம்மளுக்கு மெசேஜ் பண்ண உடனே ஆன் the ஸ்பாட்ல நம்ம இருக்கணும். கண்டிப்பா தம்பி.
கண்டிப்பாக தம்பி.
ஒரு துளி போதைப் பொருள் கூட மிஸ் ஆகக்கூடாது. எல்லாத்தையும் ஒன்று விடாம இந்த வேன்ல ஏத்திடணும். கண்டிப்பா தம்பி, அதுக்கு நான் பொறுப்பு. அக்கா, நம்ம எல்லா பொருளையும் எடுத்ததுக்கு அப்புறம் வண்டியை நீங்க ஓட்டுங்க.
சரிங்க தம்பி.
இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் மெசேஜ் பண்ணல, என்னாச்சுன்னு தெரியலையே.
அந்த கத்திக்குமார் கூடயே இருப்பான்னு நினைக்கிறேன். அதான் அர்ஜுன் தம்பி இன்னும் மெசேஜ் பண்ணாம இருப்பாங்க. ம், அப்படி கூட இருக்கலாம். சரி, எல்லாத்துக்கும் ரெடியா இருப்போம். ஓகே தம்பி. இந்த பாருதாசே, ஒரு பொருள் கூட மிஸ் ஆகக்கூடாது. உன்னை நம்பித்தான் இம்பிட்டு விலை மதிப்பு உள்ள பொருள் எல்லாத்தையும் அனுப்பி வைக்கிறேன். பார்த்து சூதானமா நான் கொண்டு போய் சேர்க்க சொன்ன இடத்துல கரெக்டாக சேர்த்துரு. பிறகு நீ கேட்ட அமௌண்ட்டும் உனக்கு கிடைக்கும். இந்த பாருங்க அங்கிள், எனக்கு இதெல்லாம் கை வந்த கலை. எல்லா பொருளையும் ஒன்று விடாம ஏத்திட்டீங்களா? நைட்டு பூராவும் அதே தான் வேலை. அப்புறம் எதுக்கு நீ நைட்டு வர வேணாம்னு சொன்னீங்க? அட நீ வேறப்பா, அந்த சத்யா எப்ப எப்பன்னு இருக்கான். நீ பாட்டுக்கு கிளம்பி வந்துருவ. உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த சத்யாவும் பின்னாடியே வந்தா என்ன செய்ய? எல்லாத்துலயும் உஷாரா இருக்கணும். ம், நீங்க பெரிய உஷாரான பார்ட்டி தான். அதெல்லாம் இருக்கட்டும், பொருள் பத்திரம். பொருளை பத்திரமா சேர்க்க வேண்டிய இடத்துல பத்திரமா சேர்த்துரு. <laughs> நீங்க கவலையை விடுங்க, சேஃப்டியா நான் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துடுறேன். ம், அப்பப்ப எந்தெந்த இடத்துக்கு போறீங்கன்னு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீ கரெக்டா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரியா? இதோ இப்பவே அப்டேட் பண்ணிடுறேன். இப்பவே அப்டேட் பண்றியா? இல்லனே, நான் போனதுக்கு அப்புறம் அப்டேட் பண்றேன்னு சொல்ல வந்தேன். ம் சரி. இல்லை இங்க வாங்கடா, மொத்த சரக்கையும் துணியை போட்டு மூடுவீங்க. மழை பெஞ்சா கூட நனையக்கூடாது. சத்யாக்கு ஒரு மெசேஜ் போட்டுற வேண்டியதுதான். ஆ, மெசேஜ் வந்துருச்சு. எல்லாரும் இப்போ போனா சரியா இருக்கும். வாங்க போலாம். சரிங்க தம்பி. ஒரு வழியா சத்யாவுக்கு மெசேஜ் பண்ணியாச்சு. இனி யாரும் வந்துட்டு இருப்பான். அப்புறம் தம்பி, கையில பொருள்லாம் வச்சிருக்கீங்களா? பொருள்னா? அட இது தெரியாதா? அதான்ப்பா சேஃப்டிக்கு அருவாள், கத்தி அந்த மாதிரி. அது எனக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். எப்படியும் அது உனக்கு தான் தேவைப்படும் கத்தி குமாரு. என்னப்பா சொல்ற? அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாக்குறியா? என்னடா மரியாதை குறையுது? அடே சொட்ட தலையா, மரியாதை மட்டும் இல்ல, இப்போ உன் மானமே போக போகுது. அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.